சரி, அடுத்த சொல்றாரு பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, உலகத்தை படைச்சிட்டா மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் என்ன பண்ண, அந்த உலகத்தை மெயின்டைன் பண்ணுவேன் இல்லையா? மரத்தை எல்லாரும் வச்சுட்டு போயிருவாங்க. மரம் நடும் விழா, ஒரே நாளில் ஒரு லட்சம் கன்றுகளை நடப்போறோம், நட்டுருவீங்க. தண்ணி யார் ஊத்துறது இல்லையா? அதான பிரச்சனையே. பகவான் அப்படிலாம் விடுறது கிடையாது. அவர் என்ன பண்றாரு? கரெக்டா எல்லாத்தையும் பாத்துக்கிறாராம். பூத பிருத்து அப்படின்னா எல்லாரையும் தாங்கக்கூடியவர். பிருத் அப்படின்னா பரணே அப்படின்னு தாத்து, பரணம் அப்படின்னா தாங்குதல் அப்படின்னு அர்த்தம். சோ பூதானி பிபதி பிபதி இது பூத பிருத், பிப்ரதி இது பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். அகம் இந்த இந்த பிபர்த்தி அப்படின்ற வார்த்தை நம்ம பகவத்கீதை கேள்விப்பட்டிருக்கோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா? பிபர்த்தி அப்படின்ற வார்த்தை பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்வார். பிபர்த்தவ்ய ஈஸ்வரஹ, எந்த ஸ்லோகம் அது? பிபர்த்தவ்ய ஈஸ்வரஹான்னு கிருஷ்ணர் சொல்வார்ல ஒரு ஸ்லோகத்துல. உத்தம புருஷஸ்துவன்யஹ பரமாத்மேதுதாஹிருதஹ யோலோகத்ரயமாவிஷ்ய பிபர்த்தி அவ்யய ஈஸ்வரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர். இந்த உலகத்தை நான் என்ன பண்றேன்? தாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பிபர்த்தி அப்படின்னா தாங்குறது அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இப்படி அவ்ய ஈஸ்வரனாக இருந்து, அதாவது எப்ப தாங்குறார்? எப்பயுமே தாங்கிட்டு இருக்கார். அவர் தான் எப்பயுமே தாங்கிட்டு இருக்கார். நாம் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் இந்த உலகத்தை எல்லாம் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம் நினைச்சிட்டு இருக்கோம். ஏங்க வரல பிரபு, நான் இல்லைன்னா அந்த வேலையே நடக்காது தெரியுமா, நான் இல்லைன்னா அங்க எல்லாம் வீணா போயிடும். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம இல்லைனாலும் உலகம் சுத்திட்டு தான் இருக்க போகுது. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் நான் இல்லைன்னா அது நடக்கவே நடக்காது, நான் போலனா அங்க வேலையே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். நான் போலனா அந்த வேலை இன்னும் நல்லாவே நடக்கும். பிரபு நீங்க வரல நல்லாவே இருந்துச்சு அந்த ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ அப்படி நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம நாமளே ரொம்ப முக்கியமானவங்க நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம ஒரு முக்கியமும் கிடையாது, பகவான் தான் முக்கியமானவர். அவர் தான் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கார். அவர் தாங்கல அப்படின்னா ஒண்ணுமே நிக்காது. அர்ஜுனன் பெருசா வீரவசனம் எல்லாம் பேசினான், நான் தான் எல்லாத்தையும் சாகடிச்சேன், நான் எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். போரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் சொல்றார் அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா தேர்ல இருந்து கீழே இறங்குடா அப்படின்னா. ஏய் நான் தாண்டா ரதி, நீ தாண்டா சாரதி, நான் தான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ண, நீ என்ன எனக்கு ஆர்டர் பண்ற, நீ தேர்ல இருந்து கீழே இறங்குடா அப்படின்னா. அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, என்னோட டியூட்டி எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, இப்ப நான் என்னோட ஈஸ்வர பாவத்துக்கு வந்துட்டேன், நீ முதல்ல கீழே இறங்கு அப்படின்றான். ஏன் முடியாது அப்படின்னு, கீழே இறங்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அர்ஜுனனை கீழே இறக்கி விட்டார். இறங்குன பின்னாடி கிருஷ்ணர் இறங்குனாரோ இல்லையோ அந்த தேர் மொத்தமும் பஸ்மம் ஆயிடுச்சான். ஏன்னா அந்த தேர்ல வந்து அவ்வளவு மந்திரத்தினால அனுப்பப்பட்ட அம்புகள் இருக்கு இல்லையா, அந்த மந்திர சக்தியினால தேரெல்லாம் எப்பயும் எரிஞ்சு போயிருக்குமா. ஆனா பகவான் என்ன பண்ணிருக்காரு, அதை அப்படியே நிப்பாட்டி இது வரைக்கும் கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு வந்திருக்கார். நம்ம உடம்பெல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கு இப்ப இல்லையா? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்முடைய பிராக்டிசஸுக்கு உடம்பெல்லாம் எப்பயோ காலியே இருக்கணும். பகவான் என்ன பண்றாரு, ஏதோ நம்ம உடம்பையும் ஆத்மாவையும் சேர்த்து வச்சு இழுத்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கார்.
இது எந்த சயின்ஸ்னாலையும் முடியாது, எந்த மெடிசனாலையும் முடியாது. நாங்க கல்கட்டாக்கு முதல் முறையா போயிருந்தோம், மாயாப்பூர் போறதுக்கு. ஸோ கல்கட்டால போய் நாங்க டிராஃபிக்கை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டோம் பரமாத்மா இருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா கல்கட்டா டிராஃபிக்ல பாத்தீங்கன்னா அதுல வண்டி ஓட்டுறது அசாதாரணமான விஷயம். வண்டி எப்படி போகுன்னே சொல்ல முடியாது. கச்ச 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 இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டே இருப்பாங்க. எப்படா ஆக்சிடென்டே எல்லாம் போயிட்டு இருக்காங்கன்னா அவர் ஏதோ நடத்திட்டு இருக்காரு. இப்ப நீங்க கடைக்கு போனீங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய காய்கறிகளா இருக்கு, பழங்களா இருக்கு, மக்கள் போய் வாங்கி வாங்கி சாப்பிட்டே தான் இருக்காங்க. ஆனா எங்க இருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. விவசாயம் ஒண்ணும் பெருசா பண்ற மாதிரி தெரியல. ஆனால் என்ன பண்றாரு பகவான், எல்லாத்துக்கும் படை அளந்துட்டு தான் இருக்கார், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கார். ஸோ அப்படி பகவான் எல்லாத்தையும் என்ன பண்றாரா, சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுனால அவருக்கு பேரு பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பரண போஷணம் அப்படின்ற இந்த ரெண்டு காரியங்களை பண்றாரு, அதனால அவருக்கு பேரு பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு முறை கருடன் என்ன பண்றாரு அப்படின்னா, சுமுகன் அப்படின்ற ஒரு பாம்பை துரத்திக்கிட்டு வர்றார். சுமுகன்ற பாம்பு ரொம்ப வேகமா வந்து பகவானுடைய காலை சுத்திக்கிச்சு. ஏன்னா பகவானுடைய காலை சுத்திக்கிட்டா என்ன பண்ண மாட்டார் கருடன், வந்து தொடமாட்டார் அப்படின்ற எண்ணத்துல காலை சுத்திக்கிச்சான். சுத்தின பின்னாடி கருடனுக்கு ஒரே பசி. வந்தவர் என்ன பண்றாரு, அந்த பாம்பு பக்கத்துல போறாரு. பகவான் சொல்லிட்டாரு, ஏய் தொடக்கூடாது, என் காலில் ஆசிரியம் எடுத்தது தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருக்கு கோவம் வந்துருச்சு கருடனுக்கு. அது என்னுடைய உணவை கொடுக்குறீங்களா இல்லையா கேக்குது. இல்லப்பா அப்படிலாம் கொடுக்க முடியாது, அது என்கிட்ட சரணாகதி பண்ணிருக்கு, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பசி வந்துடுச்சான் கருடனுக்கு. கருடனுக்கு பசி வந்தா பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது போல கருடனுக்கே அந்த நிலைமை. கோவம் வந்துருச்சு கருடனுக்கு. ஏன் சுவாமி, உங்களை இத்தனை வருஷமா உங்களை உங்க ஃபேமிலி மொத்தத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்கேன் நான், ஃப்ரீயா மேல தூக்கிட்டு டூர் சுத்திட்டு இருக்கேன் எல்லா இடத்துக்கும், எனக்கு காட்ட வேண்டிய நன்றி நீங்க தான், நீங்க ஒரு பாம்பு கூட எங்களை கொடுக்க முடியாத, ஒரு சாப்பாடு என்ன கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டாராம். கோவப்பட்டே பகவான் சொல்றாராம், என்னது நீ என்ன தூக்கிட்டு போயிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்ணாரு, அன்னைக்கு ஒரு சின்ன தன்னுடைய சுண்டு கட்ட வரல வச்சு அமுக்குறாரு. கருடனால மேல எந்திரிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் பகவான் சொல்றாரு, உண்மையில கருடனை சேர்த்து தூக்கிட்டு போற பகவான் தானே. பார்த்தா மேல பகவான் உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்கு. ஆனா என்ன பண்றாரு பகவான், கருடன் கீழ இருந்து கருடன் என்ன பண்றாரு, அவர் தான் சேர்த்து தூக்கிட்டு போக வேண்டியதா இருக்கான். சோ அதனால இந்த உலகத்துல நாம் நினைச்சிட்டு இருக்கோம் நாம் தான் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் உண்மையில எல்லாத்தையும் தாங்குறவர் அவர் ஒருத்தர் தான் அப்படின்ற விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நான் வெளில வந்துடலாம். ஏன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, ஒருவனுக்கு வாழ்க்கையில அமைதியா வர்றதுக்கு, அமைதி வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் தான், நான் தான் பண்ணணும், நான் தான் பண்ணணும், இல்ல எல்லா இடத்துலயும் நான் தான், என்னதான் முக்கியத்துவம் நினைச்சிட்டு இருக்கோம். நான் எல்லாம் நடக்கவே நடக்காது, நான் தான் இருக்கும், நான் தான் பண்ணணும், நான் தான் பண்ணணும். கிருஷ்ணர் சொல்றாரு, போக்தாரம் யஜ்ய தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுகிருதம் சர்வபூதானாம் கியாத்வா மாம் சாந்தி மிருச்சதி. யார் ஒருவன் என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிறானோ அவன் என்ன பண்றான், ரொம்ப சாந்தம் அடைஞ்சிடறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது புரியாத வரைக்கும் நம்ம லபோதிபோ லபோதிபோ அடிச்சுட்டே இருக்க வேண்டியதான். புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படின்னு நினைச்சுக்க போறோம். சோ அதான் இங்க சொல்றாரு பூதபிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
கிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதையில, அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ருதம் பிராணாபான சமாயுக்தா பச்சாம் எண்ணம் சதுர்விதம். நீ சாப்பிடுற சாப்பாட்டை கூட நான் தான் என்ன பண்றேன், ஜீரணம் பண்றேன்டான்னு சொல்லி சொல்றார். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை ஜீரணம் செய்து உடம்புக்கு சக்தி கொடுக்கறே அவர்தான். உடம்புக்கு மருந்தெல்லாம் போடுறோம் இல்லையா, வாய்க்கு ஒரு மருந்து போடுறோம், ஊசியில மருந்து குத்துறோம், குளுக்கோஸ் குத்துறோம், எங்கெங்கோ இதெல்லாம் மருந்தெல்லாம் போடுறோம். அந்த மருந்து சரியா போய் வேலை செய்யணும் இல்லையா, ஆஹ் அதுக்கு பரமாத்மாவுடைய உதவி வேணுமா கண்டிப்பா. நான் வந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கும்போது எங்க சயின்ஸ் சார் வந்து எங்களுக்கு முதல்ல ஒரு சயின்ஸ் கிளாஸ் எடுத்தார். நம்ம சாப்பிடக்கூடிய மருந்தெல்லாம் எப்படி தெரியுமா கரெக்டா போய் சேருது நம்ம உடம்புக்கு, எங்க போய் சேரணும்ட்டு தெரியல சார். உள்ளார R C B, W C B, white blood cell, W B C, ஆர்பிசின்னு இருக்கு. இந்த ஆர்பிசி டபிள்யூபிசி என்ன பண்ணுமா, நாம் சாப்பிடக்கூடிய மருந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸ் என்ன பண்ணுமா, கரெக்டா கொண்டு போய் அங்கங்க போய் ஸ்டோர் பண்ணி வச்சிரும், அங்கங்க போய் சேர்த்துருமா. ஏன்னா அது எப்படி போய் சேர்க்கும், அதுவே சின்ன சின்ன இதுவா இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பிளட் செல்ஸ் சார், அது எப்படி சேர்க்கும் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் மெமரி பவர் இருக்குமா. ஓகே, இந்த பிரச்சனை வந்தா இந்த கெமிக்கல் வந்தா இதை கொண்டு போய் அங்க சேர்க்கணும் அப்படின்ற மெமரி பவர் அந்த செல்லுக்கு இருக்குமா, அதை கொண்டு வந்து சேர்த்துருமா. அவங்க என்ன என்ன நம்புறாங்க அப்படின்னா, இந்த சின்ன செல் இதெல்லாம் பண்ணணும் நம்புறாங்க. ஆனா பகவான் இதை பண்ணுவாருன்னு நம்ப மாட்டேங்கிறாங்க. இதான் புரிய மாட்டேங்குது. ஏன்னா சின்ன செல்லு ஒரு ஆர்பிசி டபிள்யூபிசின்னு அதுவே கண்ணுக்கு பார்க்க முடியாத செல், அது மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை நீங்க யார் மேல வைக்க மாட்டேங்கிறீங்க, பகவான் மேல வைக்க மாட்டேங்கிறீங்க. சோ பகவானை மறுக்கிறதுக்கு பெரிய ஆக்சுவலா பெரிய புத்தி வேணும். பகவான் இருக்குன்னு சொல்றது கிடையாது, பகவானை மறுக்கிறதுக்கு அவனுக்கு பெரிய பகுத்தறிவு வேணும். ஏன்னா இவ்வளவு பார்த்த பின்னாடி அவனை பகவானை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அவனுக்கு பகுத்தறிவே இல்லை அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப பகவான் சொல்றாரு, நாம் சாப்பிடக்கூடிய உணவை கூட செரிக்கிறதுக்கு பகவானுடைய உதவி கண்டிப்பா தேவைப்படுது. அதனால அவருக்கு என்ன சொல்றாரு, பூத பிருத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பாவனஹ.